இந்திய பேரரசின் முதலாவது கல்வித்துறை அமைச்சர் அபுல் கலாம் ஆசாத் அவர்களை மனதில் இருத்தி தேசிய கல்வி தினம் கொண்டாடப்படுகிறது. அந்த நாளை ஒட்டி SDPI சார்பில் நடைபெறுகிற தேசிய கல்வி தின சிறப்பு கருத்தரங்கத்தினுடைய தலைவர் அவர்களே, முன்னிலை வகிக்கிற தோழர்களே, வரவேற்புரையாற்றியிருக்கிற தொகுப்புரை வழங்கியிருக்கிற தோழர்களே, இங்கே உரையாற்ற இருக்கிற உரையாற்றி இருக்கிற கருத்துரையாளர்களே, இந்த அரங்கில் நிறைந்திருக்கிற அன்பு தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருக்கும் நான் சார்ந்த தமிழ் தேசிய விடுதலை இயக்கத்தின் சார்பில் முதலில் வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறேன். அபுல் கலாம் ஆசாத், மௌலானா அபுல் கலாம் ஆசாத் அவர்களை பற்றி இங்கே இருக்கிற நாம் அறிந்திருக்கிற அளவுக்கு இளைய தலைமுறை அறிந்திருக்குமா என்பது ஐயத்துக்குரியது. இந்திய விடுதலை போராட்ட தலைவர்களிலே ஒருவர், காந்தியாருக்கு முன்பே கிலாஃபத் இயக்கத்திற்கு தலைமையேற்றவர், வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தின் போது காங்கிரஸ் இயக்கத்தினுடைய தலைவராக திகழ்ந்தவர், பல மொழிகள் கற்றவர். இங்கே எனக்கு முன்னாலே குறிப்பிட்டது போல மெக்காவிலே பிறந்தவர், ஒரு கல்வியாளராக கல்வி பணியாளராக தொண்டு செய்தவர், எதிர்கால இந்தியாவிற்கான கல்விக் கொள்கையை வகுப்பதில் முன்னுக்கு நின்றவர். ஜவஹர்லால் நேரு அவர் மீது மிகுந்த நம்பிக்கை வைத்திருந்தார். ஆசாத் அவர்களை பற்றி மிகச் சுருக்கமாக, ரத்தின சுருக்கமாக காந்தியடிகள் சொன்னார், பிளேட்டோ, அரிஸ்டாட்டில், பித்தகோரஸ் இந்த மூவரும் சேர்ந்த மனிதர்தான் அபுல் கலாம் ஆசாத் என்று சொன்னார். இது அவ்வளவு எளிதில் வரக்கூடிய ஒரு பாராட்டு அல்ல. அப்படிப்பட்ட ஒருவர் இந்திய பாகிஸ்தான் பிரிவினையின் போது ஏற்பட்ட மிக மோசமான நிகழ்ச்சிகள், மிக கசப்பான அனுபவங்கள், இவற்றுக்கிடையில் தான் பிறந்த சார்ந்த சமயம் என்று பார்க்காமல் சமயச் சார்பின்மையை பாதுகாக்க வேண்டும் என்பதில் உறுதியாக நின்றார்.
இன்றைக்கு ஜம்மா மசூதி அருகில் அவருடைய கல்லறை கேட்பாரற்று கிடக்கிறது. இரண்டாயிரத்தி எட்டில் நீதிமன்றம் தலையிட்டு அந்த கல்லறையை செப்பனிட்டு ஒழுங்குபடுத்த வேண்டும் என்று அரசுக்கு ஆணையிட்டது. ஜவஹர்லால் நேரு அமைச்சரவையில் இருந்தவர்கள் ஒவ்வொருவரும் அவரவர் துறையில் ஜாம்பவான்கள். நேருவினுடைய முதலாவது நிதியமைச்சர் ஒரு தமிழராகிய ஆர் கே சண்முகம் செட்டியார். அவருடைய சட்டத்துறை அமைச்சராக இருந்தவர் நமக்கு தெரியும் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். அவருடைய தொழில்துறை அமைச்சராக இருந்தவர் பிற்காலத்தில் ஜனசங்கத்தை தோற்றுவித்த ஷியாம் பிரசாத் முகர்ஜி என்ற வங்காளி. அந்த வரிசையில்தான் கல்வித்துறை அமைச்சராக ஆசாத் இருந்தார். அனைவருக்கும் கல்வி கிட்ட வேண்டும், குறைந்தது தொடக்க கல்வியாவது அனைவருக்கும் கட்டணமின்றி கிடைக்கக்கூடிய வகையில் கல்வியை அடிப்படை உரிமையாக்க வேண்டும் என்ற கனவு அவருக்கு இருந்தது. இந்திய அரசமைப்பு சட்டத்தினுடைய அரசு கொள்கையின் திசைநெறி கோட்பாடுகள், டைரக்டிவ் பிரின்சிபல்ஸ் ஆஃப் ஸ்டேட் பாலிசியில் கல்வி அடிப்படை உரிமையாக வேண்டும் என்ற கருத்தை ஒரு பற்றார்வமாக விருப்பமாக வெளிப்படுத்துவதில் அவர் முன்னுக்கு நின்றார். பிற்காலத்தில் அது அடிப்படை உரிமையாக மாற்றப்பட்டது. இப்போ நமக்கு முன்னால் இருக்கிற கேள்வி, ஆசாத் அவர்களை நாம் பாராட்டுவதால், அவருடைய புகழ் பேசுவதால் அவருக்கு என்ன கிடைத்துவிடப் போகிறது, அல்லது அவரை சார்ந்தவர்களுக்கு என்ன கிடைத்துவிடப் போகிறது? நம்முடைய முன்னோடிகளை, வழிகாட்டிகளை, வரலாற்றில் நமக்கு முன் வாழ்ந்து மறைந்தவர்களை நாம் நினைவு கூர்கிற முறை, அவர்களது கனவுகள் எந்த அளவுக்கு நிறைவேறி இருக்கின்றன. இந்தியாவினுடைய கல்வித்துறையை அவர் தொடங்கி வைத்தார். அன்றைக்கு ஒரு தேவை இருந்தது, நாடெங்கும் எழுத்தறிவு இயக்கத்தை பரப்ப வேண்டும் என்பது, எல்லோருக்கும் கல்வியை கொண்டு சேர்க்க வேண்டும். பெண்கள் படிப்பதற்கு உரிமை இல்லாதவர்களாக இருந்த நாட்டில் பெண்களுக்கு கல்வி உரிமை போய் கிடைக்க வேண்டும். தலித்துகள், பிற்படுத்தப்பட்ட மக்கள் படிப்புரிமை அற்றவர்களாக இருந்த இடத்தில் அவர்களை பள்ளிக்கு கொண்டு வந்து சேர்க்க வேண்டும். தலித்துகள் என்று சொல்வது தலித்துகளை மட்டுமல்ல, ஏனென்றால் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் சொன்னார், இந்துத்துவவாதிகளுக்கு, பாஜக ஆர்எஸ்எஸ் கும்பலுக்கு இஸ்லாமியர் மீது என்ன வெறுப்பு, என்ன காரணம்? இப்போது இருக்கிற நரேந்திர மோடி வெளிநாட்டுக்கு போகிற போது சவுதி அரேபியாவுக்கு போனால் அந்த இளவரசரை கட்டி அணைத்துக் கொள்கிறார். கத்தாருக்கு போனால் கத்தார் மன்னரோடு குழாவுகிறார். அவர்களெல்லாம் முஸ்லீம்கள் தான். ஆனால் ஏன் இந்த நாட்டு முஸ்லீம்கள் மீது வெறுப்பு என்ற போது அம்பேத்கர் அதற்கு விடையளித்தார். இவர்களெல்லாம் இந்து சமூகத்தினால் ஒடுக்கப்பட்டு ஒதுக்கப்பட்ட தலித் மக்களாக இருந்தவர்கள். அந்த அவமானத்திலிருந்து இழிவிலிருந்து விடுதலை பெறுவதற்காக அவர்கள் இஸ்லாத்தை சார்ந்தவர்கள். இதைத்தான் அவர்கள் மீதான வெறுப்புக்கான காரணம். பார்ப்பனியத்துக்கான பார்ப்பனியத்தினுடைய வெறுப்புக்கு இதுதான் அடிப்படை என்றார். எனவே அவர்களுக்கு அது மறுக்கப்பட்டது. நமக்கு தெரியும், கடந்த காலத்தில் இந்தியாவில் இஸ்லாமியர்களுடைய கல்வி வேலைவாய்ப்பு தகுநிலை பற்றி ஆராய்வதற்காக அமைக்கப்பட்ட ஆணையங்கள் ஒரு செய்தியை தெளிவாக கூறின. என்னவென்றால், கல்வி வேலைவாய்ப்பில் தலித்துகளின் நிலையை காட்டிலும் எது மோசமாக இருக்கிறது என்றால் முஸ்லீம்களின் நிலைதான் மோசமாக இருக்கிறது. அவர்களுக்கு கிடைத்திருக்கிற அளவுக்கு கூட இவர்களுக்கு உரிமை கிடைக்கவில்லை என்பதை சான்றுகளோடு எடுத்துச் சொன்னார்கள். அவர்கள் நடுநிலையோடு நின்று தரவுகளின் அடிப்படையில் இந்த முடிவுகளுக்கு வந்தார்கள். ஆனால் இதை மிக கடுமையாக எதிர்த்து கடைசியாக நடந்த தேர்தலிலே கூட முஸ்லீம்களுக்கு இடஒதுக்கீடு என்ற முழக்கத்தை எதிர்த்து கடுமையாக பேசியவர் நரேந்திர மோடி என்பதை மறந்துவிடக்கூடாது. ஏனென்றால் இங்கே ஒரு செய்தியை சொன்னார்கள், கரக்பூரிலே ஐஐடி நிறுவப்படுவதற்கு ஆசாத் காரணமாக இருந்தார் என்று. இன்றைக்கு நாட்டில் பல இடங்களிலே இத்தகைய ஐஐடி நிறுவனங்கள் இருக்கின்றன. சென்னையிலே ஒரு ஐஐடி இருக்கிறது, கான்பூரிலே இருக்கிறது, பல இடங்களிலே இருக்கிறது. உயர் அறிவியல் ஆராய்ச்சி கூடங்கள் இருக்கின்றன, மருத்துவத்துறையில் உயர் நிறுவனங்கள் இருக்கின்றன. எல்லாம் உண்மைதான். ஆனால் இவை யாருடைய ஆதிக்க பிடியிலே இருக்கின்றன? அனைவருக்கும் சமநீதியான கல்வி கிடைப்பதற்கு இந்த நிறுவனங்களிலே இடம் இருக்கிறதா? இங்கே சிறுபான்மை மக்களுக்கும் ஒடுக்குண்ட தலித் மக்களுக்கும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் அவர்களது மக்கள் தொகைக்கு நெருக்கமான விகிதத்திலாவது இடங்கள் கிடைத்துள்ளனவா?
நாம் அண்மையிலே ஒரு செய்தி படித்தோம். ஐஐடியினுடைய இயக்குனர் வெளிப்படையாக சொல்கிறார், நீங்கள் பசுவின் கோமியத்தை குடித்தால் பல நோய்கள் குணமாகும், இது அறிவியல் ஆராய்ச்சி கண்ட உண்மை என்று அவர் சொன்னார். இப்படிப்பட்டவர்களைத்தான் நாம் இந்த ஐஐடி மாணவர்களுக்கு பாடம் கற்பிப்பதற்கு தேர்ந்தெடுத்திருக்கிறோம் என்றால் இந்த மாணவருடைய தரம் என்னவாக இருக்கும்? கல்வி என்பது இரண்டு நோக்கங்களை நிறைவேற்ற வேண்டும். தனிப்பட்ட ஒருவருக்கு அவருடைய வேலைவாய்ப்பு, அவருடைய ஊதியம், அவருடைய வெளிநாட்டு பயணம் எல்லாவற்றுக்கும் கல்வி வழிவகுக்கலாம். ஆனால் மொத்த சமூகத்திற்கும் கல்வி செய்ய வேண்டிய ஒரு பணி இருக்கிறது. கல்வி பரவலாக இல்லாத ஒரு சமூகத்தில் தனி ஒருவர் மட்டும் கல்வி பெறுவது என்பது உடம்பு எலும்பும் தோலுமாக இருக்கும்போது மண்டை மட்டும் பெருத்திருப்பதை போன்ற ஒரு நிலை. எனவே இங்கு இன்றைக்கு ஐக்கிய நாடுகள் அமைப்பிலே சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸ், வளங்குன்றா வளர்ச்சி குறிக்கோள்கள் என்று வரையறுத்திருக்கிறார்கள். அதில் ஒன்று வறுமையை போக்க வேண்டும் என்பது. நான்காவது குறிக்கோள் கல்வியை அனைவருக்கும் உரியதாக்க வேண்டும் என்பது. ஐக்கிய நாடுகள் அமைப்பு தோன்றி முக்கால் நூற்றாண்டு ஆன போதிலும் இந்த குறிக்கோள்களை ஏற்றுக்கொண்டிருக்கிற இந்தியா போன்ற நாடுகள் குடியரசுகளாகி இந்த குடியரசுகள் இந்த குறிக்கோள்களை நிறைவேற்றுவதாக ஒப்புக்கொண்டுள்ள போதிலும் இந்த இலக்குகளை நாம் நெருங்கி கூட செல்லவில்லை என்பதைத்தான் இது போன்ற நிறுவனங்கள் இவற்றிலே கல்வி பெறுகிறவர்கள் யார், யாருக்கு பயன் கொடுத்திருக்கிறது என்பது நமக்கு மெய்ப்பித்திருக்கிறது. எனவே தான் நாம் சொல்கிறோம், இங்கே உங்களுடைய கட்சியினுடைய பெயரிலே social democracy, Social Democratic Party of India என்று வைத்திருக்கிறீர்கள். அது என்ன சோஷியல் டெமோக்ரஸி? இது ஃபார்மல் டெமோக்ரஸி அல்ல, எலக்ட்ரல் டெமோக்ரஸி அல்ல, இது பொலிட்டிக்கல் டெமோக்ரஸி அல்ல, இது சோஷியல் டெமோக்ரஸி. சோஷியல் டெமோக்ராட்டிக் என்ற சொல்தான் ருஷ்யாவிலே புரட்சிக்கு வழிவகுத்த லெனின் தலைமையிலான கட்சியின் பெயர் சோஷியல் டெமோக்ராட்டிக் லேபர் பார்ட்டி. இன்றைக்கும் ஜெர்மனி போன்ற நாடுகளிலே சோஷியல் டெமோக்ராட்டிக் கட்சிகள் வலுவாக இருக்கின்றன. இது வெறும் சொற்கோவை அல்ல. அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் அரசமைப்பு சட்டத்தை அரசமைப்பு பேரவையிலே அறிமுகம் செய்து ஆற்றிய அந்த இறுதி உரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி, நாம் வருகிற ஜனவரி இருபத்தி ஆறாம் நாள் முரண்பாடுகள் நிறைந்த ஒரு ஊழிக்குள் நுழைகிறோம் என்று தொடங்கி ஆற்றிய உரையில் அவர் சொல்வார், நமக்கு தேவை சமூக ஜனநாயகம், we need social democracy. ஏனென்றால் இங்கே நாம் வெறும் அரசியல் ஜனநாயகத்தை உருவாக்கி இருக்கிறோம். ஆளுக்கு ஒரு வாக்கு, ஒரு வாக்குக்கு ஒரு மதிப்பு, என்ற இந்த அரசியல் சமத்துவம் எந்த அடிப்படையில் உருவாக்கப்பட்டிருக்கிறது என்றால், சமூக பொருளியல் ஏற்றத்தாழ்வின் அடித்தளத்தின் மீது உருவாக்கப்பட்டிருக்கிறது. பிற்காலத்திலே அம்பேத்கர் சொன்ன ஒரு உவமையை சொல்வதாக இருந்தால், சாணி குவியலின் மீது மாளிகையை கட்டியிருக்கிறோம். இந்த மாளிகை எவ்வளவு காலத்திற்கு நிலைத்து நிற்கும்? சாணி குவியல் மீது மாளிகை கட்ட முடியுமா? எனவே எவ்வளவு விரைவில் இந்த சமூக பொருளாதார ஏற்றத்தாழ்வை நாம் களைகிறோமோ, எவ்வளவு விரைவில் நாம் இந்த ஒடுக்கப்பட்ட மக்களை ஒடுக்குமுறையிலிருந்து விடுதலை பெறச் செய்கிறோமோ, அவ்வளவு விரைவாக நாம் இந்த சமூக ஜனநாயகத்தை நிறுவ வேண்டும். அந்த சமூக ஜனநாயகம், சோஷியல் டெமோக்ரஸி தான் இந்திய குடியரசுக்கு அடிப்படை கொள்கையாக இருக்க வேண்டும் என்று சொன்னார். அதை உங்கள் கட்சியினுடைய பெயரிலே தாங்கி இருக்கிறீர்கள். அதனால்தான் இந்த சமூக ஜனநாயகம், சோஷியல் டெமோக்ரஸி என்ற கருத்து நம்முடைய கல்வித்துறையிலே எந்த அளவுக்கு பரவி இருக்கிறது. அண்மையிலே இந்திய அரசு ஒரு நேஷனல் எக்கனாமிக் பாலிசி, தேசிய நேஷனல் எஜுகேஷன் பாலிசி, தேசிய கல்விக் கொள்கை என்று ஒரு கொள்கையை வகுத்து கூறியிருக்கிறது. இன்றைக்கு வேறு எந்த கொள்கையை வகுத்தாலும் அவர்கள் இந்த தேசிய கல்விக் கொள்கையை எடுத்து காட்டுகிறார்கள். நான் இதை சுட்டிக்காட்டுவதற்கு காரணம் நண்பர்களே, இது ஏதோ நேற்று மோடி ரெண்டாயிரத்தி பதினாலிலே ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு வந்த கொள்கை என்று பார்க்க முடியாது. அதற்கு முன்னால் எண்பத்தி ஒன்பதில் காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் ஒரு கல்விக் கொள்கை வந்தது. அதற்கும் N E P, new education policy என்று தான் சொன்னார். ஒவ்வொரு கட்டமாக இந்த கொள்கை வளர்ந்து வந்திருக்கிறது. முற்போக்கான கல்வியாளர்கள் அபுல் கலாம் ஆசாதை போன்றவர்கள், அவருக்கு பின் வந்த பலரும் எவ்வளவு எதிர்த்து போராடி இருந்த போதிலும் கல்வித்துறையில் இந்த ஏற்றத்தாழ்வு என்பது, இந்துத்துவத்தின் பிடிப்பு என்பது, சமூக உணர்வுக்கு முரணாக தனிமனித லாப வேட்டையை முன்னுக்கு நிறுத்துகிற கல்வி என்பது இன்றைக்கு வலுப்பெற்றிருக்கிறது. அதன் மூலமாகத்தான் இவர்கள் இந்த நாட்டின் குடிமக்களை உருவாக்கப் போகிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு கல்வி என்பது நிச்சயமாக சமூக சமத்துவத்திற்கு, சமூக ஜனநாயகத்திற்கு வழிவகுப்பதற்கு பதிலாக சமூக ஜனநாயகத்திற்கு எதிரான பாசிசத்துக்கு வழிவகுக்கும். அம்பேத்கர் அவர்கள் சொன்னார்கள், இந்துத்துவமே பாசிசம்தான், பார்ப்பனியம்தான் பாசிசம். நேரடியாக பாசிசத்தை தன் உயிர் மூச்சாக கொண்ட ஒரு கட்சி ஆட்சி பொறுப்பிலே இருந்து கல்விக் கொள்கையானாலும் தொழிற்கொள்கையானாலும் எல்லாவற்றிலும் இதை செயல்படுத்தி கொண்டிருக்கிற ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது என்றால், ஆசாத் போன்றவர்கள் கனவு கண்ட அனைவருக்குமான கல்வி என்பது மனிதநேயத்தை வளர்க்கிற கல்வி என்பது நாளுக்கு நாள் பொய்யாகி கொண்டிருக்கிறது. நாம் இந்த ஆண்டு கல்வி தினம் கொண்டாடிவிட்டு அடுத்த ஆண்டு கல்வி தினம் கொண்டாடுகிற போது நிலைமை இதை விட்டு மேம்பட்டிருக்குமா சீர்கெட்டிருக்குமா என்று ஆராய்ந்து பார்த்தால் சந்தேகத்திற்கிடமில்லாமல் சொல்லுகிறோம், மோடி அமித்ஷா ஆட்சியில் அது சீர்கெட்டுத்தான் இருக்கும். இதை தடுத்து நிறுத்துவதற்கு போராடாமல் நாம் விழா கொண்டாடி கொண்டிருப்பதிலே அர்த்தமில்லை. என்னுடைய வேண்டுகோள் என்னவென்றால், நீங்கள் அறிவித்திருக்கிற பசியிலிருந்து விடுதலை, பட்டினியில் பயத்திலிருந்து விடுதலை, சரியாக சொன்னால் பட்டினியிலிருந்து விடுதலை, அச்சத்திலிருந்து விடுதலை. அச்சத்திலிருந்து விடுதலை பெற்ற ஒரு சமூகம்தான் பட்டினி என்ற கொடுமையிலிருந்து நம்மை விடுவிப்பதற்குரிய போராட்டங்களுக்கு மக்களை அணியப்படுத்தும். கருத்தரங்குகள் என்பவை போராட்டங்களுக்கு ஆயுதங்களை கூர்தட்டுகிற பட்டறைகளாக மாற்றப்பட வேண்டும். அரசியல் அரங்கமும் இந்த கல்வி அரங்கமும் வெவ்வேறாக பிரிந்து நிற்க முடியாது. என்னுடைய வேண்டுகோளெல்லாம் இன்றைக்கு இருக்கிற இந்த இருண்ட சூழலில் நமக்கான ஒரு குறைந்தபட்ச திட்டத்தை வகுக்க வேண்டும். சமூக ஜனநாயகத்தை பெயரிலே வைத்துக் கொண்டிருந்தால் போதாது, நம்முடைய அரசியல் வேலை திட்டங்களின் ஒரு அங்கமாக அதனை மாற்ற வேண்டும். உடனடியாக குறைந்தபட்சமாக என்ன செய்யப்பட வேண்டும்? மாநில அரசிலே ஒரு கல்விக் கொள்கை என்று அண்மையிலே அறிவித்தார்கள். நிதிநிலை அறிக்கையின் போதே சொன்னார்கள், தமிழ்நாட்டுக்கென்று தனித்தன்மை வாய்ந்த கல்விக் கொள்கை என்று. ஆனால் உண்மையில் படித்து பார்த்தால் மோடி அரசினுடைய கல்விக் கொள்கைக்கும் இந்த மாநில அரசினுடைய கல்விக் கொள்கைக்கும் எந்த அடிப்படையான வேறுபாடுமே இல்லை. ஒரு சில சலுகைகளை கொண்டு அதை மறைக்க முடியாது, ஒரு சில வேலைப்பாடுகளை கொண்டு அதனை மறைக்க முடியாது. இந்திய அரசினுடைய கல்விக் கொள்கை என்பது மூன்று சி என்ற எழுத்துக்களிலே தொடங்குகிற தீங்குகளை கொண்டது என்று கல்வியாளர்கள் எடுத்து காட்டினார்கள். Commercialisation, centralisation and communalisation. இதே வணிகமயமும் இதே இந்திய மயமும் இதே மதவாதம், இந்த மயங்கள் இணைந்து நிற்கின்றன. அண்மையிலே அரசு ஒரு தொழிலாளர்கள் தொடர்பான வேலைவாய்ப்பு தொடர்பான ஒரு கொள்கையை வெளியிடுகிறது. அந்த கொள்கையிலே அவர்கள் எழுதுகிறார்கள், இந்த கொள்கை எதையெல்லாம் ஊக்கங்களாக கொண்டிருக்கும் என்றால், மனுஸ்மிருதி, நாரத ஸ்மிருதி, யக்ஞ வாழ்க்கிய ஸ்மிருதி, இதெல்லாம் ஊக்கங்களாக கொண்டிருக்கும். மனுஸ்மிருதி அனைவருக்குமான கல்வியை ஒத்துக்கொள்ளுமா?
நாரத ஸ்மிருதி அனைவருக்குமான கல்வியை ஒத்துக்கொள்ளுமா? பிறப்பின் அடிப்படையில் வேறுபடுத்தி பார்ப்பதை அடிப்படை கொள்கையாக கொண்டால் அனைவருக்கும் கல்வி என்பதை எப்படி ஏற்றுக்கொள்வார்கள்? அதனால்தான் அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், நீ முடிந்தவரை படி, பிறகு தகப்பன் தொழிலை செய்ய போய்விடு, உனக்கு நாங்கள் காசு கொடுக்கிறோம், கடன் கொடுக்கிறோம். இப்படி ஒரு ஆபத்து நம்மை சூழ்ந்திருக்கிறது. கல்வியிலே தனியார் மயம் என்பது அதனுடைய பொருள் ஏழைகளை கல்வி கோயிலின் நிழலில் கூட ஒதுங்க விடாமல் பார்த்து கொள்வது என்பதுதான். இதை செய்வதற்கு அரசுகள் முனைந்து நிற்கிற போது அதற்கு எதிரான போராட்டங்களுக்கு நாம் முனைந்து நிற்க வேண்டும். இங்கே அரசியல் அணிவகுப்புகளை உருவாக்குகிற போது, தேர்தலுக்கான அணிவகுப்புகளாக இருக்கலாம், வேறு எதற்கான அணிவகுப்புகளாக இருந்தாலும் அந்த அணிவகுப்புகளை இணைப்பவையாக இடங்களுக்கான தேர்வுகள், இடங்களுக்கான பேரங்கள் இடம்பெறுவதற்கு பதில் கொள்கைகளுக்கான தேர்வுகள், கொள்கைகளுக்கான உடன்பாடுகள் ஏற்படுத்தப்பட வேண்டும். SDPI கட்சி இது எங்களுடைய கல்விக் கொள்கை. இந்த கல்விக் கொள்கையை அடைவதற்கு இந்த கட்டத்தில் என்ன செய்ய வேண்டும், நாங்கள் யாரோடு தோழமை கொண்டிருக்கிறோமோ அவர்களிடம் என்ன எதிர்பார்க்கிறோம் என்ற ஒரு பொது வேலை திட்டத்தை வலியுறுத்த வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள். அப்படி ஒரு நிலை இல்லை என்றால் அபுல் கலாம் ஆசாத் போன்றவர்கள் கனவு கண்ட ஒரு கல்வி நீதி, எஜுகேஷனல் ஜஸ்டிஸ், சமூக நீதியின் பகுதியான அந்த கல்வி நீதி என்பது வெறும் கனவாகி போய்விடும். இந்த சமூகத்தை அவர்கள் சீரழித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்து ராஷ்டிரம் என்ற ஒன்றை அவர்கள் ஏற்கனவே நிறுவிவிட்டதாக கருதுகிறார்கள். இந்த நாட்டுக்கு எது விடுதலை நாள் என்று கேட்டால் மோகன் பகவத் சொல்கிறார், பாபர் மசூதியை இடித்த இடத்திலே ராமர் கோயிலை கட்டி அங்கே அவர்கள் மோடியை வைத்து குடமுழுக்கு நடத்தினார்களே, அதுதான் நாட்டின் விடுதலை நாள் என்று குறிப்பிடுகிறார். ஒரு புதிய இந்தியாவை உருவாக்குவதற்காக அவர்கள் நிதி ஆயோகை உருவாக்கி இருக்கிறார்கள். National Institute for Transformation of India. என்ன டிரான்ஸ்ஃபர்மேஷன்? ஆசாத் போன்றவர்கள் கனவு கண்ட இந்தியாவை அல்ல, அவர்கள் கனவுகளை சிதைத்துவிட்ட புதிய இந்தியா, வர்ணாசிரமத்தை மனுநீதியை நிலைநாட்டக்கூடிய ஒரு புதிய இந்தியா. அதனோடு இணைந்து அவர்கள் பெரும் பணக்காரர்களை உருவாக்கி நாட்டை சீரழிவு குழிக்குள் தள்ளி வல்லரசு எங்களுக்கு துணை போகிற ஒரு இந்தியா. இதைத்தான் அவர்கள் மாற்றம் என்று குறிப்பிடுகிறார்கள். நாம் இதற்கு எதிர் திசையிலான ஒரு மாற்றத்தை நோக்கி திட்டமிட வேண்டும், விவாதிக்க வேண்டும், அதனை கொள்கை திட்டங்களாக வகுக்க வேண்டும், வற்புறுத்த வேண்டும். வாழ்க மௌலானா அபுல் கலாம் ஆசாத் அவர்களுடைய நினைவு. இந்த வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.